ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி Meena Vlogsலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி வந்து ஒரு நம்ம சூப்பரான ஹெல்த்தியான ஒரு சூப்பு தான் செய்ய போகிறோம். ப்ராக்கோலி சூப்பு தான் செய்ய போகிறோம். அந்த ப்ராக்கோலியில் அவ்வளோ ஒரு நன்மைகள் இருக்குது. நம்ம கண் பார்வை நல்லாயிருக்கும், இதயத்துக்கு நல்லது, எலும்புக்கு நரம்புக்கு எல்லாத்துக்குமே ஒரு ஒரு சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய சத்துக்கள் அதில் நிறைய இருக்குது. அப்படிப்பட்ட ப்ராக்கோலியை நம்ம வந்து அடிக்கடி சேர்த்துக்கணும். அப்படி நம்ம வந்து அதை ஃப்ரை பண்ணி சாப்பிட்லாம், இல்லை சூப்பு வச்சு சாப்பிட்லாம், ப்ராக்கோலி ரைஸ் செஞ்சு சாப்பிட்லாம். இப்படி எவ்வளவோ இருக்குது. நம்ம எளிமையாக நல்லாவும் ஹெல்த்தியாக நல்லா உடனே சாப்பிட்டோன்னே நமக்கு எனர்ஜி குடிக்க கொடுக்கக்கூடியது இந்த ப்ராக்கோலி. அந்த ப்ராக்கோலி சூப்பை நம்ம எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க, இப்போ நம்ம அன்றைக்கி ஒரு இப்போ ப்ராக்கோலி சூப்பு தான் வைக்க போகிறோம். அந்த ஒரு மீடியம் சைஸ் உள்ள பூ, இதோட அளவு வந்து ஒரு முந்நூறு கிராம் இருக்கும். இதை வந்து இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பு செய்யலாம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து பொடி பொடியாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை நம்ம தண்ணி ஊற்றி கொஞ்சம் நேரம் சூ சூடான வெது வெதுப்பான தண்ணி, ரொம்ப கொதிக்கக்கூடாது, வெது வெதுன்னு இருக்கிற தண்ணியில் நம்ம இதை கொஞ்சம் நேரம் ஊற வைக்கலாம். இப்போ நம்ம ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம், போதும். இப்போ இதில் வந்து நம்ம ஒரு நாலு அஞ்சு மிளகு, ஜீரகம் ஒரு அரை டீஸ்பூன், ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் மீடியம் சைஸ், இதோட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். ரொம்ப சவக்க வதக்கக்கூடாது, சும்மா ஒரு அந்த பச்சை வாசனை போடுறதுக்கு உள்ள அளவுக்கு நம்ம வந்து வதக்கினா போதும். வதங்கட்டும். அப்புறம் இதோட ஒரு பச்சை மிளகா ஒன்று அதோட சேர்த்துக்கலாம். ஒரு வா வாசனையும் இருக்குது, டேஸ்ட்டும் கா இருக்கும், நல்லாயிருக்கும். வேணும்னா நீங்கள் போட்டுக்கலாம், வேண்டலைன்னா விட்டுடலாம். அது போட்டால் அது ஒரு கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதையும் நல்லா வதக்கிட்டு இப்போ அந்த ஒரு மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று அதையும் இதோட வதக்கலாம். நல்லா வதங்கட்டும். இது நல்லா வதங்கட்டும். இதில் ஒரு கால் டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்துக்கலாம். இதில் ஒரு கால் டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்கிறதுக்காண்டி தான்.
இது வதங்கட்டும். இப்போ இதோட வந்து கால் டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், அதோட நம்ம ஒரு அரை டீஸ்பூன் மல்லித்தூள். மல்லித்தூள் அவசியம் சேர்த்து பாருங்கள், ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதை நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். இதை நல்லா வதக்கிட்டு இப்போ நம்ம வந்து இந்த ப்ராக்கோலியை போட்டு வதக்கிடலாம். இது நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை வந்து இதோட சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் போடுறது வாசனை அருமையாக இருக்கும், டேஸ்ட்டு நல்லா கூட்டி கொடுக்கும். அது அவசியம் சேருங்க மல்லித்தூள். இதை நல்லா வதக்கிக்கலாம். இது கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். இப்போ நமக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம ஒரு அரை லிட்டர் தண்ணி வச்சுருக்குறோம், அது கொதிக்கட்டும். ஏற்கனவே சால்ட் சேர்த்துருக்கோம். தேவையானவங்களுக்கு தேவைப்பட்டவங்க கொஞ்சம் கூட்டிக்கிறது அவங்க டேஸ்ட்டை பொறுத்து கூட்டிக்கோங்க. சால்ட்டு நம்ம முன்னாடி போட்டாச்சு. இப்போ இதை போட்டு ஒரு மூடியை போட்டு மூடி வைக்கலாம், கொதிக்கட்டும். இப்போ ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு நம்ம எடுத்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலந்துக்கலாம். இப்போ திக்னஸ் கொடுக்கறது தான், ஒன்றும் இல்லை. இது கலந்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம சூப்பு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. கொதிக்கட்டும். நல்லா வெந்துருச்சு. நமக்கு அரை லிட்டர் தண்ணியே சரியாக இருக்குது, போதுமானது. இப்போ இதில் இந்த கார்ன்ஃப்ளவர் மாவை இதில் ஊற்றிக்கலாம். இது ஒரு கொதி வரட்டும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு கால் டீஸ்பூன் மிளகுத்தூள் அது சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள் அவசியம் சேர்க்கணும். சேர்த்தா அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். அவ்வளோ சத்துக்கள் இந்த ப்ராக்கோலியில் அவ்வளோ சத்து நிறைஞ்ச ஒன்று. இது எல்லாமே எல்லாரும் சாப்பிடக்கூடியது. இடையில இடையில நம்ம கிடைக்கிற போது சூப்பு அந்த மாதிரி வச்சு சாப்பிட்லாம். இல்லை ஒரு ஃப்ரை மாதிரி பண்ணி சாப்பிட்லாம். எப்படி வேணாலும் சாப்பிட்லாம். ஆனால் சூப் சாப்பிட்டா நல்ல ஒரு ஹெல்த்தியாக உடனே அந்த எனர்ஜெட்டிக் கிடைக்கும், ஒரு சத்துக்கள் கிடைக்கும். அதை அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ நம்ம ஒரு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.
ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். கொஞ்சம் நேரம் மூடி வச்சுட்டு பவுலுக்கு மாற்றலாம். அந்த மிளகு அதெல்லாம் போட்டிருக்கோம்ல, கொஞ்சம் உள்ளே இறங்கட்டும். வாங்க, இப்போ நம்மெல்லாம் ப்ராக்கோலி சூப்பு செஞ்சு வச்சாச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Okay, bye.